திருப்பி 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 இதை பேசணும். நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தம்பி, நீங்க வரும்போது கூட ஒரு நண்பர் பேசிட்டு இருந்தாரு. ஓவராலாக பார்க்கும்போது இது ஏங்க வந்து இது விஜய் மேல ஜனங்களுக்கு கோபம் வரலன்னு, திமுக அமைதியாக இருந்தால் விஜய் மேல தான் கோபம் திரும்பி இருக்கும்னு. விடிகாத்தால மூணு மணிக்கு போய் பிரஸ் மீட் வைக்காம, செந்தில் பாலாஜி உடனடியாக போகாம, அன்பில் மகேஷ் அந்த ஆஸ்கார் நடிப்பு அங்கே கொடுக்காம,
சார் இப்போ அந்த ஃபர்ஸ்ட் முன்னாடி அவர் சீரியல் நடிச்சாலும் வெளியே வந்துருச்சு.
வரும்ல நடிப்பு அரக்கன், ஸோ அதெல்லாம் பண்ணாம, இவ்வளவு நிலைவுத்தான்களை விட்டு பேசாம, திமுக மகளிர் அணி செயலாளர் அமுதா பேசாமல், செந்தில் பாலாஜி பேசாமல் நீங்கள் விட்டிருந்தீர்கள் என்றால் ஜனங்களுக்கு யார் மேல கோபத்தை காட்டுறதுன்னு பார்த்துட்டு அப்படியே திரும்பி இவன் தான் அன்னைக்கு உங்க வண்டியில வந்தது அப்படின்னு திரும்பி இருக்கும். நீங்க எல்லாரும் சேர்ந்து அடி அடி அடிச்சு ஏன்பா எல்லாரும் சேர்ந்து ஒரு அடிக்கிறீங்கன்ட்டு ஒப்பீனியன் மாறிடுச்சு. இதுதான் எஸ்கலேஷன் ஆஃப் கமிட்மெண்ட்ன்றேன். இது இதோடு நிற்காது. நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதியில் இருக்கிறோம். இன்னும் இது அதிகரிக்கும். மேலும் மேலும் திருப்பி இவர் சிஎம் சும்மா இருந்தாலும் இந்த ஐஸ்கிரீம் அதிகாரி, அருண் தந்தை, அல்வா அதிகாரிலாம் சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது பண்ணி ஜெயிக்க வைக்கிறோம் பாரு திமுக அரசை. ஏன்னா அவங்க ஜெயிச்சாதான், திமுக திரும்பி ஜெயிச்சாதான் இவங்க சிஎம் இருக்க முடியும். மேலும் மேலும் தப்பு பண்ணுவாங்க பாரு. பண்ண பண்ண ஜனங்களுக்கு உங்களை விரட்டுறமா இல்லையா பாருடான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வந்தது போன்ற கோபம்.